ஒரு சர்ப்ரைஸாக இருக்குது சார் எதுவும் சொல்லலை பட் இமானை பற்றி நான் சொல்லணும்னா எனக்கு அவர் விதங்களில் முன்னுதாரணமாக இருக்கிறாரு நான் நிறைய விஷயங்களை நான் கொஞ்சம் அவசரமாக சில விஷயங்களை நான் யோசிப்பேன் ஆனால் இம்மான் ரொம்ப நிதானமாக ரொம்ப நிதானமாக அவர் யோசிக்கிறத வச்சு கரெக்டாக இருக்கும் எல்லாமே கிட்டத்தக்க என்னுடைய மனைவியினுடைய நல்ல குணங்கள் அத்தனையுமே இமான்ட்டா அப்படியே இருக்குது இன்னும் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லுவேன் என்கிட்ட இருக்கிற நல்ல குணம் இருக்குதானே நான் சொல்ல முடியாது பட் என்கிட்ட இருக்கிற கெட்ட குணம் நிச்சயமாக இல்லைன்னு நான் சொல்லுவேன் அதான் நான் அவசரப்படுறது எல்லா விஷயத்துலேயுமே நான் கொஞ்சம் அவசரப்படுவேன் அந்த அவசரம் இமான்ட்ட இருக்கவே இருக்காது அது ரொம்ப நான் பார்த்து வியந்த விஷயம் இமான் சார் வந்து பார்த்திபன் சாரோட சேர்ந்து ஒர்க் பண்ணணும்னு நினைக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஏன்னு கேட்டிங்கன்னா அவரெல்லாம் ஒரு மிகப்பெரிய லெஜண்டு அவர்கிட்ட முதல்ல யோசித்தோம் என்னென்னா நம்மளை அவர் ஒத்துக்குவாரா அப்படின்னு யோசித்தோம் அந்த அளவுக்கு நான் நான் என்னுடைய என்னுடைய மனசில் ஏற்பட்டதை சொன்னேன் பட்டு கடவுளை அந்த தருணத்தை எங்களுக்கு கொடுத்தாரு சாரோட சேர்ந்து ஒர்க் பண்ணுறது எங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமாக இருக்குது எல்லோரும் எங்களுக்காக ப்ரே பண்ணுங்க மூன்று பிள்ளைகளுக்காக முக்கியமாக ப்ரை பண்ணுங்கள் எல்லோருக்கும் வணக்கம் நான் இதை மாதிரிலாம் முன்னாடி பேசினதில்லை ஸோ இவர் பற்றி சொல்லணுன்னா நிறையா பேசலாம் பட் டு பி வெரி ஷார்ட் இவர் மாதிரி அவ்வளோ பேஷனட்டாக மாடஸ்டாக மற்றவங்கலோட சைட்லேருந்து யோசித்து ஒவ்வொரு குட்டி குட்டி திங்ஸும் பண்ணி நான் யாரையும் இது வரைக்கும் பார்த்ததில்ல ஹீ இஸ் அ பியூட்டிஃபுல் ஹியூமன் பீயிங் அண்ட் கோவப்பட்டு பார்த்ததே இல்லை இது வரைக்கும் ஹீ இஸ் த மோஸ்ட் பீஸ்ஃபுல் பர்சன் அண்ட் அ ஒண்டர்ஃபுல் ஃபாதர் எக்ஸ்ட்ரீம்லி லவ்விங் அண்ட் லவ்வுங்கிறது ஃபேமிலிக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே அதை அவர் கொடுப்பார் ஸோ அதனால தான் அவர் இந்த ட்ரஸ்ட்டை வச்சு பண்ணுற விஷயம் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா நடந்துட்டுருக்கு ஸோ ஐ எம் ப்ளெஸ் டு ஹாவ் எம் ஹேஸ் மை ஹஸ்பண்ட்

எல்லா மகிமையும் இயேசு கிறிஸ்து ஒருவருக்கு ரொம்ப சந்தோஷம் இப்படி ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி கொடுத்த பாத்திமன் சாருக்கு என்னுடைய மனமா அந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் இத்தனை வருடங்கள் திரைப்பயணம் இசைப்பயணம் திங் ஸ்டெப்பிங் இன் டுவெண்ட்டி தேர்ட் இயராக டுவெண்ட்டி ஃபோர்த் இயர் டுவெண்ட்டி தேர்ட் இயர்னு நினைக்கிறேன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ளே அண்ட் நிறைய பர்த்டேஸ் பார்த்தாச்சு அதில் நிறைய பர்த்டேஸ் ரொம்ப சந்தோஷமான பர்த்டேஸ் நடந்திருக்கு கொஞ்சம் சோகமான பர்த்டேஸும் நிறையா இருந்திருக்கு ஆனால் இந்த பர்த்டே ரொம்ப ஸ்பெஷலாக ஆக்கினேன் இந்த அக்கிரா டீமுக்கும் பாத்திபன் சாருக்கும் இந்த டோட்டல் டீமுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா இந்த இப்படி ஒரு செட்டப் நான் எதிர்பார்க்கவே இல்லை சார் நீங்கள் சின்ன லீடு கூட கொடுக்கல எல்லாமே சர்ப்ரைஸாக தான் இருக்குது ரொம்ப ரொம்ப நன்றி அண்டு இத்தனை வருடங்களாக ஊடகம் எவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்கன்றது நான் வார்த்தைகளால் சொல்ல முடியாது அது அவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு என்னை வந்து நிறைய விஷயங்கள் என்னை வந்து பக்குவப்படுத்தியிருக்கீங்க என்னுடைய இசைத்துறையில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து என்னை எடுத்துகிட்டு போகிறதுக்கு என்னை நானே எந்தெந்த விஷயங்கள்லாம் திருத்திக் கொள்ளணுமோ அதெல்லாம் வந்து ரொம்ப பக்குவமாக எனக்கு வந்து சொல்லி கொடுத்து என்னை மேம்படுத்தியிருக்கீங்க அப்படி தான் சொல்லணும் அதுக்கு ஊடகம் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அண்டு இந்த ஒரு ஈவெண்ட்டில் அமளி டாக்டர் நேத்ரா அப்பா கூட இருக்கிறதுல வந்து எனக்கு இன்னும் கூடுதல் சந்தோஷம் நிறைய நடந்திருக்கு வாழ்க்கையில் நிறைய இனிப்பான விஷயங்கள் நிறைய கசப்பான அனுபவங்கள் எல்லாமே இருந்திருக்கு வாழ்க்கையில் பட் அதை தாண்டி இந்த இசை அப்படின்ற ஒரு இறை சக்தி தான் வந்து என்னை கொண்டு போயிட்டே இருக்குது ஒவ்வொரு நகர்வும் வந்து அதுதான் இழுத்து கொண்டு போயிட்டே இருக்குது அப்படி ஒரு நல்ல நிகழ்வாக ஒரு நல்ல ஒரு ஒரு கொலாபரேஷனாக நான் இந்த திரைப்படம் பார்க்குறேன் தீம்ஸ் இதில் முதல்ல ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு அப்படின்னு ஆரம்பித்தேன் இந்த பயணம் வந்து நீங்கள் ஒரு எட்டு பாட்டு செய்ய வச்சிருக்கு அவ்வளோ அவ்வளோ சின்ன சின்னதாக வேலைகள் அண்ட் முக்கியமாக பார்த்திபன் இப்போ சாரோடைய அசோசியேஷன் முதல்ல இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு முதல்ல பேசிக் டிஸ்கஷனில் இருந்தபோது நிறைய பேர் ரொம்ப சொன்னாங்க சார் வந்து ஒர்க் பண்ணுறது ரொம்ப டஃப்பாக இருக்கும் கொஞ்சம் பார்த்துங்க அப்படின்லாம் வந்து சொன்னாங்க ஆனால் எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஒரு சாங் ரெண்டு சாங் ஒர்க் பண்ணும் போதே தெரிஞ்சிது ஒன் ஆஃப் த ஸ்வீட்டஸ்ட் பர்சன் ஐ ஒர்க் வித் அண்ட் ஒவ்வொரு பாடலும் ஒர்க் பண்ணும் போதும் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாகவும் அவ்வளோ ஆசையாகவும் இருந்தது அண்ட் சம்டைம்ஸ் அவர் ஓகேன்னு சொன்னால் கூட நான் இன்னும் கொஞ்சம் அந்த எக்ஸ்ட்ரா ஏஜ் போய் கொஞ்சம் அப்படி எதாவது ஒன்று பண்ணலாமா ஏன்னா ரொம்ப ஒரு ஒரு குவர்க்கான ஒரு மைண்டோட எதுவாக எதுவாக இருந்தாலும் அதில் ஏன் இந்த விஷயம் இப்படி இருக்கக்கூடாது இதுக்கு வேறு ஒரு ஆங்கிள் இருக்குது இது வேறு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது இது ஏன் அப்படி நம்ம அப்படி ஹேண்டில் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு பார்வை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது நானும் அந்த மாதிரி ஒரு குவக்கி மைண்டை வந்து எதிர்பார்க்குற ஒரு ஆள் அப்படின்றதுனால அது கரெக்டாக அந்த வேவ் லைன்த் வந்து செட் ஆச்சு நான் ரொம்ப ஒரு இனிமையான அனுபவமாக இருந்தது இந்த ஏழு எட்டு பாடல்கள் ஒர்க் பண்ணும்போதும் ப்ளஸ் அவருடைய வரிகளுக்கும் இசையமைச்சிருக்கேன் இந்த திரைப்படத்தில் எல்லா பாட்டும் அவர் தான் எழுதியிருக்காரு ஒரு பாடல் மட்டும் ரேப்பிசையில் வந்து அறிவு வந்து எழுதியிருக்காரு கூட சேர்ந்தவர் எழுதியிருக்காரு மற்றபடி ப்ரொடாமினாக அவர் தான் எழுதியிருக்கார் அந்த பாடல்களில் ரொம்ப சந்தோஷம் நிறைய வெரைட்டி ஆஃப் சாங்ஸ் இதில் வந்து பண்ணியிருக்கோம் ஏன்னா நிறைய திரைப்படங்கள் இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணியிருக்கேன் ஜான்ர்ஸ் ஸ்பெசிஃபிக்காக இருக்கும் இது வந்து ஒரு ஃபோக் மியூசிக்னால் முழுக்க ஃபோக் மியூசிக்காக இருக்கும் இல்லாட்டி வந்து முழுக்க ஒரு ஒரு வெஸ்டர்ன் கிளாசிக்கல் தான் வெஸ்டர்ன் கிளாசிக்கலாக இருக்கும் ஸோ இந்த மாதிரி எல்லாமே எல்லா திரைப்படங்களும் ஒரு பர்டிகுலர் ஜான் ஸ்பெசிஃபிக்காக இருக்கும் இதில் அப்படி இல்லாமல் கொஞ்சம் கலந்து கட்டி அடிக்கிற மாதிரியான சாங் சுச்சுவேஷன்ஸ் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு இது ஏன் இப்படி இருக்கலாம் இது ஏன் இப்படி இருக்கக்கூடாது அப்படின்ற நிறைய கேள்விகள் வந்து நிறைய விஷயங்கள் என்னை வந்து கிரியேட்டிவ் மைண்டுக்குள்ளே நிறைய ப்ரொவோக் பண்ணிச்சு அதை நிறையா ஒர்க் பண்ணியிருக்கோம் நம்புகிறேன் நான் அண்டு இந்த ஃபர்ஸ்ட் லுக் லான்ச் இந்த ஒவ்வொரு விஷயமும் இந்த படத்துக்கு சம்மந்தமாக சம்மந்தமாக நடக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன நிகழ்வும் இருக்கட்டும் சின்ன சின்ன நகர்வாக இருக்கட்டும் அது ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி அவ்வளோ ஆசையோடு ஒர்க் பண்ணுறாரு அப்படி இருக்கிற டெக்னீஷியன் வந்து நான் ரொம்ப விரல விட்டு என்ன கூடிய தான் பார்த்துருக்கேன் கடந்த இருபத்தி மூணு இருபத்தஞ்சி வருஷத்தில் இருபத்தி மூணு வருஷம் வந்து சினிமா வாழ்க்கை அதுக்கு முன்னாடி நான் சின்ன திரையில் ஆரம்பித்தது பார்த்தா இன்னும் டோட்டலாக ஒரு இருபத்தேழு இருபத்தி எட்டு வருஷம் வருது நான் இதுக்குள்ளே தான் இருந்திருக்கேன் இசை தவிர்த்து வேறு எதுவும் தெரியாது நம்மளுக்கு ஸோ எத்தனையோ நபர்களை சந்திச்சிருக்கேன் எத்தனையோ இயக்கங்களுக்கு வந்து சந்திச்சிருக்கேன் பட் இதில் பார்த்திபன் சார் வந்து கொஞ்சம் வந்து குதர்க்கம் தான் கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு ஒரு யூனிக் ஒரு யூனிக் பீஸ் தான் அவர் ஸோ அப்படி வந்து இவ்வளோ ஆசையோடு இவ்வளோ ஒரு நேசத்தோடு ஒருத்தரை வந்து சினிமா மேலே இவ்வளோ ஆசையோடு இருக்க முடியுமா அப்படின்ற விஷயம் வந்து ரொம்ப ஆச்சரியப்பட வைக்கிது ஏதாவது ஒரு பாயிண்டில் எங்கேயாவது கொஞ்சம் டயர்டாகும் எல்லாருக்கும் பட் அப்படி டயர்டாகாமல் ஓடிட்டுருக்கிற ஒரு முக்கியமான நபராக அவரை வந்து பார்க்குறேன் ஒரு காதலன் காதலிக்கு இந்த மாதிரி பயங்கரமாக டெக்கரேட்லாம் பண்ணி ட்ரெசன்ட் பண்ணுறதை கூட ஏதாவது நான் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும் ஒரு இன்னொரு ஆணுக்கு வந்து இந்த மாதிரி பயங்கரமாக வந்து செட்டப்லாம் பண்ணி இப்படி ஒரு பர்த்டே விஷ் பண்ணுறாரு நினச்சி பார்க்கும்போது அவருடைய மனசு அவருடைய தூய்மையான அன்பை வந்து புரிஞ்சுக்க முடியுது ரொம்ப தேங்க்யூ சார் இது வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை ரொம்ப அழகான நிகழ்வாக ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க ரொம்ப மறக்க முடியாத பர்த்டேவாகவும் இது ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க நன்றி சார் அண்ட் கால்வெல் சாருக்கும் ரஞ்சித் சாருக்கும் வந்திருக்க தயாரிப்பாளர்கள் இன்னும் ஒருத்தருக்கிட்ட நான் ஃபோனில் மட்டும் தான் பேசிக்கிட்டு இருக்கேன் இன்னும் ஒருத்தர் நான் சந்திக்கல ஸோ அவருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லுக்கேன் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் திஸ் சின்னதாக க்யூட்டாக ரொம்ப அழகாக இப்படி ஒரு ஒரு மேடை இந்த மேடை thank you thank you so much sir. Thank you. Ladies and gentlemen, it's my pleasure to be here today to present an award on behalf of the World Records Union. We are gathered here to celebrate the theatrical premiere of the first look of feature film titled Teens directed by Mr. Radhakrishnan Pathiban, music composed by Mr. D Iman. Cinematography by Mr. Gayo Ari and edited by Mr. Sudarshan. This is a momentous occasion for the entire team behind the film as they have achieved a remarkable new record. The World Records Union is proud to recognize their achievement and honor them with this award. I would like to take this opportunity to congratulate the entire team behind Teens for their hard work, creativity, dedication. your passion for cinema has resulted in a truly remarkable film that has set a new standard for the industry. i would also like to thank the world records union for giving me this opportunity to present this award. it's an honor to be a part of an organization that recognizes and celebrates excellence in all fields once again, congratulations to the team behind teens on this incredible achievement. i wish you all the best for the future and look forward to seeing more groundbreaking work from the teen teams in the years to come. thank you so much. Um, good afternoon, everyone. Um, as previously stated, my name is Christopher. Um, I am a regional adjudicator for the World Records Union. We are proud to recognize this record attempt and provide the facilitation certificate up here on stage today. Um, this is a record of the, in the first of its kind, it has not been done before. So, congratulations to the team. Who has developed teens? And congratulations to India as well, being the fact that this is the first record attempt in the entire world in this field. So, congratulations to you all. Beyond that, I'd like to say um, this is the first time I've ever had to recognize and work with my team in order to identify this record. It was extremely rare. So, hats off to you all. And um, this is well deserved. And uh, I'd like to present you with your certificate immediately, if you don't mind, without wasting any more time. All right. yeah, yeah. Just before that, I want to read out what the record states in case uh, it's not clear in every single photo. The record for the censored the theatrical premiere of the first look of a feature film was achieved by the movie title Teens. Directed by Radhakrishnan Parthavan, music composed by D. Iman, cinematography by Gav Gavmik U. Ari, and edited by Sudarshan as confirmed on 24th January 2024. Congratulations. எல்லாருக்கும் வணக்கம் ஹாப்பி பர்த்டேண்ணா அப்புறம் உலக சாதனை படைத்ததுக்கு பார்த்து நல்லா ரொம்ப நன்றி தேங்க்ஸ் அனைவருக்கும் வணக்கம் பத்திரிக்கை நண்பர்கள் ஒரு இந்த படத்தில் பாடல் வரிகள் வந்து முழுக்க முழுக்க பார்த்திபன் சார் எழுதியிருக்காரு அதில் ஒரு வரி ரொம்ப மனசுக்கு ஒட்டிய வரி இந்த இடத்துல சரியாக பதியும்னு நினைக்கிறேன் ஸ்ரேயா கோசல் பாடியிருக்காங்க அந்த பாட்டை அதில் உன் கண்ணெல்லாம் பல்லிழிச்சதுன்னு சொல்லிட்டு இசைக்கு மான் இமானுடைய நாளில் அவருடைய கண்கள் எல்லாம் சிரிச்சுக்கிட்டே இருக்குங்கிறது தான் இந்த இடத்துல உண்மையான தருணமாக நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் உறுதியாக சரியா இல்லையா அதை விட அந்த இசைக்கு மானுக்கு இப்படிப்பட்ட அப்பா கிடைத்தது ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு ஒரு ஒரு இடத்துலையும் தந்தை காற்றும் உதவி ஒன்னூற்றாண்ட்கடுன்னு சொல்லிவிட்டு சொல்லுவாங்க அந்த மாதிரி ஒரு மகனை வந்து ஊர் உலகமே பாராட்டுறத பார்க்கக்கூடிய தந்தையினுடைய தருணம் வந்து உலகத்தில் ஒப்பிட முடியாத தருணம் அந்த தருணத்தை இப்போ நீங்கள் முழுமையாக உணர்ந்திருப்பீங்க ஒரு ஆசிரியர் அவர் ஆசிரியரனுடைய மகன் இந்த படத்துக்கு அவ்வளோ ஒரு அழகான ஒரு இசையை அமைச்சு கொடுத்த ஒவ்வொரு இந்த பார்த்துருப்பீங்க நீங்கள் எவ்வளோ பேருக்கு உங்களுக்கு இந்த இசை பிடிச்சதுன்னா ஒரு கை தட்டினீங்கன்னா அதனுடைய அந்த பேக்ரவுண்ட் எந்த அளவு பேசியிருக்கோம் அப்படிங்கிறது இருக்குது எப்பயுமே அதிகமாக பேசாத இமானே இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காரு அது பார்த்திபன் இம்பேக்டு அது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் அளவு பேசியிருக்காரு அதனால் இந்த படம் அதுவும் ஒரு டீன்ஸ் மூலிமா ஒரு டீன் குழந்தையோட இந்த அவார்டை வாங்கிறது அவருடைய மகள் கையாலேயே வாங்கிறதுங்கிறது ரொம்ப மகிழ்ச்சி இது இரவி நிழல் அப்படி ஒரு கடின உழைப்பு உழைப்புக்கு அது மாதிரி ஒரு படம் அந்த ஒரு படத்தில் வேலை பார்த்தவங்க எல்லாரும் ஒரு நூறு படத்துக்கு வேலை பார்த்ததற்கு சமம் அப்படிப்பட்ட உழைப்புக்கு பின்னாடி இந்த படம் வந்திருக்கு அவருடைய உழைப்பு ஒரு சுகமான சுமைகளை குடும்பத்தோடு அவர் இமானுக்கு கொடுத்த இந்த மரியாதைக்கு என்னுடைய வாழ்த்துகள் தொடரட்டும் உங்களுடைய திரைப்பணி உங்களுடைய தமிழ் பணி நன்றி வணக்கம் டீம்ஸ் இதனுடைய அந்த லேட்டஸ்ட்டு ஒரு படம் நான் முதல்ல மற்ற ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகும்போது நிறைய ப்ரிப்பேர் பண்ணிட்டு போவேன் என்ன பேசுகிறதுன்னு சொல்லிவிட்டு என்னுடைய ஃபங்க்ஷனில் அந்த ஃபங்க்ஷனை நான் எப்படி பண்ணுறதுங்கிறதே எனக்கு ஒரு பெரிய ப்ரிப்பரேஷனாக இருக்கும் ஒரு மூணு நாள் தொடர்ந்து இதையே பண்ணிகிட்ருப்போம் தமிழ் சட்டையை பார்த்துருப்பீங்க நீங்கள் தெரியும் இது வந்து கலைஞருடைய அந்த நூற்றாண்டு விழாவில் பேசுறதுக்காக ஸ்பெஷலாக தச்சு எடுத்துகிட்டு போனேன் சில மேடையில் நமக்கு வாய்ப்பு கிடைக்காது நம்ம உள்ளூரில் வந்து பெரிய ஆளாக இருப்போம் வெளியூருக்கு போனோன்னே அங்கே கொஞ்சம் முதலிடம் கிடைக்கிறதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அந்த மேடை அந்த மாதிரி தான் ரொம்ப ஷார்ட்டாக முடிக்க வேண்டியிருந்ததுனால அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கல அதனால் அந்த சட்டையை வந்து நான் இதுக்கு போட்டு போனேன் நான் மட்டுமே இல்லை பெரிய பெரிய ஸ்டார்ஸ் உட்பட பார்த்தீங்கன்னா வேற ஒரு இடத்துக்கு போய் முதல் வரிசையில் நமக்கு இடம் கிடைக்குமாங்கிறதே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும் நான் சொல்கிறது புரியும் நினைக்கிறேன் அதனால் நான் எனக்குன்னு ஒரு தனி இடத்தை நானே ஏற்பாடு பண்ணிக்கணும்னு ஆசைப்படுவேன் புதிய பாதையிலிருந்து இது வரைக்குமே பெரிய ஸ்டார்ஸை வச்சு படம் எடுக்கணுன்னு அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப இந்த சினிமா மேலே இருக்கிற ஒரு காதலில் கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு வருஷமாக இப்போ எல்லோரும் சொன்ன மாதிரி ரொம்ப வித்தியாசமாக யூனிக்காக இது எல்லாமே வந்து வேறு வேறு வார்த்தைகள் அவ்வளோதானே தவிர இந்த சினிமாவுக்குள்ளே நம்ம நிரந்தரமாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்போது வித்தியாசமான ஏதோ ஒரு முயற்சிகளை மற்றவங்க பண்ணதை விட வேறு ஒன்று பண்ணோம்னா டெஃபினட்டாக அதுக்குன்னு ஒரு அங்கீகாரம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் ஒத்த செருப்பு மாதிரியோ இரவு நேரல் மாதிரியோ படம் பண்ணிவிட்டு அப்போ நான் டீன்ஸில் வந்து இறங்கியிருக்கேன் இந்த படம் வந்து இந்த ஃபஸ்ட் லுக்கை பார்த்த உடனே நிறைய பேருக்கு பயங்கர நான் தேட்டர் தேட்டராக போனேன் இதுதான் ஃபஸ்ட்டு டைம் இந்த ஃபஸ்ட் லுக்கை வந்து ஸ்க்ரீனில் ரிலீஸ் பண்ண எப்படி இருக்கும் அப்படின்னா அதுக்கு வந்து சென்சார் சர்டிஃபிகேட் வேணும்னாங்க ஒரு நாள் ராத்திரி உடனடியாக சென்சார் போர்டு ஆஃபீஸ்கிட்ட கேட்டேன் அவர் சொன்னார் இந்த மாதிரி இது வரைக்கும் சென்சார் சர்டிஃபிகேட் யாருமே வாங்கி ரிலீஸ் பண்ணதில்லை அப்படின்னோட நான் பயங்கர குஷியாயிட்டேன் இது வரைக்கும் யாருமே பண்ணதில்லைன்னா அதை நம்ம பண்ணணும் அப்படின்னு அந்த சென்சார் சர்டிஃபிகேட்டை வாங்கி ஸ்க்ரீனில் ரிலீஸ் பண்ணேன் அதுக்கு தான் இந்த வேர்ல்டு புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸோட ரெகக்னைசேஷன் அதுக்கு ரொம்ப நன்றி மிஸ்டர் கிறிஸ்டபர் டெய்லருக்கு எனக்கு இது முன்னாடி தெரிஞ்ச ஒரே டெய்லர் எலிசபெத் டெய்லர் தான் இப்போ தான் எனக்கு கிறிஸ்டபர் டெய்லர் டெய்லர் தெரியுது அவர் டெய்லர் கொஞ்சம் லேட் பண்ணிட்டார் போல இருக்கார் லேட்டாக வந்திருக்கார் நீங்கள் யாராவது ஒருத்தர் அப்புறமெல்லாம் ட்ரான்ஸ்லேட் பண்ணிங்க மேடம் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி என்னுடைய நண்பர் விவேக் அவர்களுக்கு நன்றி இந்த இந்த படம் நான் செய்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் எனக்கு முன்னாடி பேசின திரு கால்வெல் வேல் நம்பி அவர்கள் தம்பி ரஞ்சித் இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க மிஸ்டர் பாலா சுவாமிநாதன் டாக்டர் பிஞ்சி ஸ்ரீனிவாசன் இவங்க ஒரு நாலு இந்த நண்பர்கள் என்னுடைய இரவு நிழலுக்கும் அவங்க தான் தயாரிப்பாளர்கள் அதில் வந்து ஒரு மிகப்பெரிய லாபமாக அந்த படம் அமையல ஒரே லாபம் எனக்கு என்ன பெரிய சந்தோஷமாக இருந்ததுன்னா ஒரு சிங்கிள் ஷாட் ஃபிலிம் உலகத்தில் இது வரைக்கும் யாரும் முயற்சி பண்ணாத ஒரு நான் லீனியர் ஃபிலிம் நான் எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன் அதுக்கு பின்னணியில் ஃபேஷன் யாருக்கு வேணாலும் இருக்கலாம் கனவு யாருக்கு வேணாலும் இல்லை கண் இருக்கிறவங்களுக்கெலாம் கனவு இருக்கும் ஆனால் அந்த கண்ணுக்கு ஒரு ஒளியாக அந்த படத்துக்கு பின்னாடி பொருளாதாரமாக இந்த ஒரு அஞ்சு நண்பர்கள் டாக்டர் பிரபாகர்னு ஒருத்தர் இருந்தார் அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு மிகப்பெரிய லாபமாக இந்த உலகமே எப்படின்னா பணம் மட்டும்தான் உலகத்தில் பணத்தை விட பெரிய விஷயம் நிறைய இருக்கும் ஆனால் அது எல்லாத்தையும் பணத்தால் தான் வாங்க முடியும் அப்படி தான் பணத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் இப்போ சமீபத்தில் ஆகி போகிறோனம்னு ஒரு அம்மா தன்னுடைய ஏழரை கோடி ரூபாய் நிலத்தை கல்விக்காக ஒரு பள்ளிக்கூடத்துக்காக எழுதி வச்சாங்க நான் அவங்கள வந்து ஃபோன்லேயே அவங்க காலில் விழுந்து கும்பிட்டேன் இப்படிப்பட்ட மனிதர்கள்லாம் பார்க்குறது கஷ்டம்ன்ட்டு என்னை விட அதிகமான பேஷன் வந்து திரு கால்வெல் நம்பிக்கும் ரஞ்சித்துக்கும் இருந்ததுனால தான் மறுபடியும் இந்த டீம்ஸுங்கிற ஒரு படத்துக்கு அவங்க தயாரிப்பாளர்களாக வந்திருக்காங்க இப்போ இந்த படத்தை என்ன விலைக்கு விற்க முடியும் எவ்வளோ லாபம் வரும் அது எதுவுமே அவங்களுடைய எதிர்பார்ப்பு கிடையாது என்னுடைய கனவுக்கு ஒத்துழைக்கணும் அவ்வளோதான் ஸோ அதனால் அவங்களுக்கு காலத்துக்கு நான் நன்றி சொல்லலாம் அது இந்த படம் வந்து பொருளாதார ரீதியாகவும் ஒரு பெரிய வெற்றி அடையுன்றது என்னுடைய நம்பிக்கை காரணம் வந்து இது ஒரு குழந்தைங்களை வச்சு நான் பண்ணுற ஒரு படம் பதிமூணு குழந்தைங்களை வச்சுட்டு குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய எந்த எக்ஸ்பிரிமெண்டல் முயற்சிலாம் இல்லாமல் பட் அட் த சேம் டைமை நீங்கள் பார்க்குற ரெகுலரான ஒரு ஃபில்மா அது இருக்காது அந்த மாதிரி ஒரு படம் பண்ணிட்டுருக்கேன் இந்த படத்துக்கு வந்து ஒரு பக்க பலம் திரு கேமி கேரி இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர் நீங்கள் விஷுவல்ஸ் பார்த்திங்கன்னாவே தெரிஞ்சிருக்கும் அவர் ரொம்ப பிரமாதமாக இந்த படத்தை பண்ணியிருக்காரு அடுத்து இசை நான் இது வரைக்கும் ராஜா சார் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் ரெமான் சார் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் சத்யா சார் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் பட் இமான் சாரோட ஒர்க் பண்ணணுங்கிறது எனக்கு ரொம்ப ஆசை நான் ரொம்ப நாளாக அதை ட்ரை பண்ணேன் ஏதோ ஒரு காரணம் மைனாலாம் படம் பார்த்துட்டு ஃபோர் ஃப்ரேம்ஸில் கீழே நின்று மிஸ்டர் உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து ஃபோன் பண்ணி இந்த படத்தை நீங்கள் வாங்கியே தெரணும்னு சொல்லி அவர் வரவழைச்சி படம் காட்டினேன் அவர் இப்போ சொன்னார் ஒரு காதலிக்கு தான் இந்த மாதிரி பண்ணுவாங்க என் காதல் அங்கேருந்து ஆரம்பித்தது ஏமானு மேலே அப்போ ஆரம்பித்த காதல் அது இது வரைக்கும் நீண்டு இப்போ தான் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு கல்யாணம் பண்ணிவிட்டு குடும்பம் நடத்துகிற லெவலில் ஒரு ஏழு பிள்ளைங்க பிறந்திருக்கு நான் சொல்கிறது ஏழு பாட்டு இத்தனைக்கு நாங்கள் நிறைய நைட்டில் ஒர்க் பண்ணுறவர் கிடையாது அவர் அதனால் எங்களுக்கு ஃபஸ்ட் நைட்டாக இல்லாமல் எல்லாம் ஃபஸ்ட்டு டேயாகவே நடந்துருந்துருக்கு இவங்களாக அதில் எனக்கு அவர் மேலே இருக்கிற இப்போ நான் ராஜா சார் கூட ஒர்க் பண்ணிவிட்டு ரமான் சாருக்குலாம் ஒர்க் பண்ணிவிட்டு நான் நிறைய பேரோட இருந்து வாழ்ந்துட்டு வந்திருக்கேன் இல்லையா அதனால் எனக்கு தெரியும் ஒவ்வொருத்தர் என்னென்ன பண்ணுவாங்க ரிமான் சார் எப்படி ஒர்க் பண்ணுவாருன்னு என்னை விட ஒரு பத்து மடங்கு பன் மடங்கு அந்த லிரிக்ஸ் மேலே ரொம்ப பயங்கரமாக கவனம் செலுத்தி இந்த லிரிக்ஸு வந்து தேயாம அந்த பாட்டை எவ்வளோ சிறப்பாக வரலாம் அப்புறம் அவரே சொன்னார் நானே கொஞ்சம் விட்டுவிட்டால் கூட அவர் விடாமல் அல்லது அவரே விட்டால் கூட நானும் கொஞ்சம் விடாமல் அந்த மாதிரி ரெண்டு பேரும் ரொம்ப ஒரு ஒரு பியூட்டிஃபுல் தம்பதிகளாகவே நாங்கள் இந்த படத்தில் வாழ்ந்திருக்கோம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது நான் அடுத்த படத்துக்கு வேறு மியூசிக் டைரக்டர் நான் முன்னாடி நினச்சிருந்தேன் இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இப்போ இந்த நினப்பு இப்போ மாறிப்போச்சு அது வந்து அவர் ஏற்படுத்தின ஒரு விஷயம் அவர் அதை நினச்சி அவர் எதிர்பார்த்து செய்யலைனா கூட இப்போ எனக்கு ஒரு பயங்கர ஈடுபாடு இன்னும் ஒரு பத்து பாடு பத்து பாட்டு அப்புறம் இப்போ இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் எப்படி வரப்போகுதுங்கிறது எனக்கு ஒரு பயங்கர க்யூரியாசிட்டி இமான் சார்ட்ட வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அவர் வந்து ஒரு சிறந்த தந்தையாக இருக்கார் இப்போ அவர் பேசும்போது கூட அவர் மட்டும் இல்லை அவருடைய தந்தையும் அப்படி தான் மூணு குழந்தைகளும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கங்க அப்படின்னு சொன்னார் அதோடய அர்த்தம் என்னென்னு எனக்கு தெரியும் நல்லா நானும் மூணு குழந்தைக்கு அப்பா தான் இமான் சாருடைய அப்பாவை வந்து நம்ம இந்த நேரத்தில் ரொம்ப பாராட்டணும் இந்த படம் பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் அவர் என்னெல்லாம் ஒரு மியூசிக் டைரக்டருக்கும் நமக்கு நடுவில் என்னெல்லாம் பிரச்சனை வருமோ அந்த எந்த பிரச்சனையும் வராமல் அவர் பார்த்துக்கிட்டதுக்காக அவருக்கு நன்றி அவருடைய மூன்று குழந்தைகளும் சிறப்பாக இருக்கணும் அவரே சொல்லும்போது சொன்னார் சில பிறந்தநாள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் சில நாட்கள் வந்து சோகமாக இருக்கும் அப்படின்ட்டு இப்போ கூட அவர் ஒரு சின்ன சோகத்தை கடந்து இந்த பிறந்தநாளில் கூட அதை ரொம்ப மறைச்சிக்கிட்டு அந்த கஷ்டமே வெளியில் தெரியாமல் அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு கலைஞனு கூட அந்த பற்றுங்கிற ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு விஷயம் அதனால தான் அவருடைய பாடல்களில் இருக்க அந்த எமோஷன் கனெக்ஷன் வந்து அவ்வளோ பிரமாதமாக இருக்கும் அவர் தேசிய விருது வாங்கின பாடல் உட்பட ஸோ அப்படி இமானோட நான் ஒர்க் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இன்னும் அவரை பற்றி நிறைய பேசுறதுக்கான நிறைய மேடைகள் இருக்குது அப்புறம் இந்த விருது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அப்புறம் ஒரு படத்தோட ஆரம்பத்திலே இந்த மாதிரி உலக லெவலில் அது ரெக்கக்னைஸ் ஆகுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுத்துருக்கு விரைவில் இந்த படம் திரைக்கு வரும் இது வரைக்கும் பத்திரிக்கை நண்பர்கள் எல்லாருமே வந்து ஊடக நண்பர்கள்லாம் நான் என்ன பண்ணாலும் அதுக்கு ஒரு மிகப்பெரிய அக்கறையோடு அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நீங்கள் இருக்கீங்க உங்கள் எல்லாேருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றி வேறு ஏதாவது போச்சா நிக்கில் ஒன்று ஓகே நான் பாலிடிக்ஸ் எதுவுமே பேசவில்லை என்பதை அமைதியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் அவர் எப்பவுமே புதுசாக தானே செய்வார் அதனால் இப்படி ஒரு கேள்வி இல்லை அது இப்படி ஒரு கேள்வி கேட்கணுங்கிறதுக்காகவே அவர் வந்து இங்கிலீஷில் தலைப்பி வச்சுருக்காரு இப்போ நான் தமிழ்லேயே வச்சுருந்தேன்னு வச்சிங்களேன் இப்படி ஒரு கேள்வி வராதில்ல யாருமே கேள்வி கேட்க தயங்கும் போது நீங்கள் தைரியமாக கேள்வி கேட்குறதுக்கு காரணமாக இருந்திருக்கிறது இந்த டைட்டில் டீன்ஸ்னால் அந்த பதின் பதின் பருவம் அது பதிமூணு வயசு ஆகும்போது டீன்ஸ் தேர்ட்டீன்ஸ் ஃபோர்டீன்ஸ் பிப்டீன்ஸ் சொல்லுவாங்களா சார் பதின் பருவம் தானே கரெக்டான விஷயம் பதின் பதின் வயது பதின் பருவம் தான் வர்றது தான் பதின் வயது நீங்கள் அதெல்லாம் பார்த்து வச்சுக்கிட்டே பண்ணி எத இல்லை இல்லை நான் அப்படி சொல்லலை சில சில மேடையில் சில சில முக்கியமான இப்போ அன்றைக்கி வந்து அந்த நிகழ்ச்சி ஆரம்பித்ததே கலைஞர் நூற்றாண்டில் வந்து ரொம்ப தாமதமாக ஆரம்பித்ததுனால சிஎம்க்கு வர உடம்பு சரியில்லாமல் இருந்ததுனால் சீக்கிரமாக முடிக்க வேண்டியதாக இருந்தது அப்போது ஒரு நாலு பேர் மட்டுமே பேச வேண்டியதாக இருந்தது நான் போய் மேடைக்கு பின்பக்கம் போய் பேசிகிட்டு இருந்தேன் எனக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சது பின்னாடி போய் பேசிகிட்டு இருந்தேன் நான் அதனால் நான் அதை என்ன சொன்னேன்னா பாசிட்டிவாக சொன்னேன் எல்லா மேடையிலும் எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்காது நீங்கள் சமீபத்தில் இருக்கிற மேடையெல்லாம் கூட பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொன்னேன் நான்